உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை பஞ்சமி திதி பகல் பத்து மணி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சஷ்டி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூரம் நட்சத்திரம் மதியம் ஒரு மணி இரண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திரம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. மதியம் ஒரு மணி இரண்டு நிமிடம் வரை, அதாவது பூரம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வரியான் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில பத்து மணி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஷமி கௌரி விரதம் அப்படிங்கிறத கொடுத்துருப்பா, ஸ்கந்த பஞ்சமின்னு கொடுத்துருப்பா, குமார சஷ்டி அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பா. இது போக இன்றைய தினம் பின் இரவு நடராஜர் அபிஷேகம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பா. ஏன்னு பார்த்தோம்னா நாளைய தினம் அந்த ஆனி திருமஞ்சனம்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஆனி திருமஞ்சனம் நடராஜ பெருமானுடைய அந்த தரிசனமானது நடக்கும். அதனை முன்னிட்டு இன்றைய தினம் பின் இரவிலே நடராஜர் அபிஷேகம் என்பது எல்லா சிவாலயங்களிலும் நடக்கும். ஆக இன்றைய தினம் அந்த நடராஜர் அபிஷேகத்தை காண தவறாதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது பகல் பத்து மணி ஏழு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தொன்பது நிமிஷத்துக்கு கொடுத்துருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு தெற்கே சூலம் மதியம் இரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. சரி, இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக இதை ஆன்மீக தகவலும் எடுத்துக்கலாம், ஜோதிட தகவலும் எடுத்துக்கலாம். என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ராகு காலம் யமகண்டம் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா, இதனை எதை அடிப்படையாக கொண்டு கணக்கிட்டு வைத்தார்கள் அப்படிங்கிறது தான் கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த கேள்வியை கேட்டவர் ஸ்ரீராம் ராகவன் அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் கேட்டிருக்கார். அவருக்கு மாத்திரமல்ல, நம்மில் பலருக்கும் இந்த சந்தேகம் என்பது இருந்து கொண்டிருக்கும். குறிப்பாக இக்கால இளைஞர்கள் இந்த கேள்வியை கேட்டுட்டே இருப்பா. டேய் ராகு காலம்டா இதை பண்ணாதடான்னு சொன்னா இதெல்லாம் யாரு கண்டுபிடிச்சு வச்சா, இதுக்கெல்லாம் என்ன ப்ரூஃபு, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டே இருப்பா இல்லையா. நம்முடைய முன்னோர்கள் எதனை ஆய்வு செய்து இந்த டைம் டேபிளை போட்டு நமக்கு கொடுத்துருக்கா அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே பார்த்தோம்னா முதலிலே கிழமைகளை தீர்மானித்தார்கள். அதாவது இன்னைக்கு என்ன கிழமை, உதாரணத்திற்கு இன்னைக்கு ஒரு வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா இன்னைக்கு வியாழக்கிழமை தான் அப்படிங்கிறத எதை வச்சு தீர்மானம் பண்ணாங்கிறத முதல்ல பார்க்கணும் இல்லையா. ஏன்னு சொன்னோம்னா நம்முடைய இதிகாசம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வால்மீகி ராமாயணத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே கிழமைகளை பற்றிய குறிப்பு எங்குமே காணப்படவில்லை. உதாரணத்திற்கு ராமர் வந்து இந்த கிழமையில தான் பிறந்தாரு, அல்ல இந்த கிழமையில தான் அவருக்கு திருமணம் நடந்தது, அல்லது இந்த கிழமை நாளிலே தான் அவர் வந்து போருக்கு போனார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எந்த குறிப்புமே காணப்படவே இல்லை. ஆனா நட்சத்திரத்தை சொல்லியிருக்கா, உத்திர நட்சத்திர நாள் அன்றைக்கு போருக்கு போனார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை பத்தி பேசுறா. உத்திரம் நட்சத்திர நாளில்தான் அவருடைய திருமணம் என்பது நடந்தது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்றா. அவர் பிறந்தது புனர்பூச நட்சத்திரத்துலங்கெல்லாம் சொல்றா இல்லையா? சரி, இப்ப முதல்ல கிழமையை எப்படி தீர்மானம் பண்ணான்னு சொல்லி பார்த்தோம்னா இது அத்தனையுமே இதிகாச காலத்திலே இல்லை. இந்த கலியுகம் என்பது பிறந்த பிற்பாடுதான். இப்ப என்ன பண்றா அப்படின்னு சொன்னா இந்த கிழமையை தீர்மானிப்பதற்காக ஒரு அளவுகோலை வைக்கிறார்கள். எப்படின்னு பார்த்தோம்னா இந்த சூரியனுக்கு ஒரு ஏழு குதிரைகள் உண்டு அப்படின்னு சொல்றா இல்லையா, ஏழு ரதங்கள். சூரியனுடைய ரதத்திலே அந்த ஏழு குதிரைகள் அப்படின்னு சொல்றா. இந்த ஏழு குதிரைகளுமே அவருடைய அந்த கதிர்வீச்சிலிருந்து வரக்கூடிய அந்த ஏழு விதமான கதிர்வீச்சினை குறிப்பாக எடுத்துக்கொள்கிறார்கள். நம்ம வந்து சயின்ஸா இந்த காலத்து குழந்தைகளுக்கு சொல்லணும்னா விப்ஜிஆர் அப்படிங்கிறத ஒண்ணு சொல்றா இல்லையா, வானவில் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றோம் இல்லையா. இந்த விப்ஜிஆர் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர்கள் ஏழு குதிரைகளாக, அதாவது வயலட், இண்டிகோ, ப்ளூ அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த கலரை பிரிக்கிறா இல்லையா. சூரியனினுடைய அந்த கதிரினை ஒரு ஊடகத்தின் மூலமாக பாஸ் பண்ணி பார்க்கும் பொழுது அதிலிருந்து ஏழு விதமான நிறங்கள் பிரிகின்றன. இந்த நிறங்கள் ஒன்றொன்றும் ஒவ்வொரு கிரகத்திற்கு உரியதுங்கிற மாதிரி பிரிக்கிறார். முதல்ல வந்து அந்த ரெட் அப்படிங்கிற ஒரு இதை பார்த்தோம்னா அது சூரியனுக்கும் அப்படிங்கிற மாதிரி வரிசையா பிரிச்சுண்டு வரோம். அதை பத்தி நம்ம ஒரு நாள் பார்க்கலாம். ஒவ்வொரு நிறமுமே ஒவ்வொரு கிரகத்திற்கு உரியது அப்படிங்கிற மாதிரி இந்த உண்மை கோள்கள் சொல்றோம் இல்லையா, ராகு கேதுவை தவிர சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனின்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு கிரகங்களுக்கான கதிர்வீச்சு தான் இவைகள் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு இந்த நாளிலே முதல் ஒரு மணி நேரமானது எந்த நிறத்தை உடைய அந்த கதிர்வீச்சினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கிறதுன்னு பார்க்கிறா. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த எல்லோ அப்படிங்கிற ஒரு விஷயம், மஞ்சள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த விப்ஜிஆர்லேயே பார்த்தோம்னா ஜிஒய் ஓஆர் அப்படின்னு வரும். இன்றைய தேதியிலே இந்த சூரிய உதயத்திலிருந்து முதல் ஒரு மணி நேரம் பார்த்தோம்னா அந்த மஞ்சள் நிறத்தினுடைய கதிர்வீச்சினுடைய அந்த வேவ் லெங்க்த்னு சொல்றா பாருங்க, அது வந்து அதிகமாக இருக்கிறது. ஆக இந்த நாளானது மஞ்சள் நிறத்திற்குரிய ஒரு குருவினுடைய நாள் அப்படின்னு தீர்மானம் பண்ணி இந்த நாளை வியாழக்கிழமை அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் பண்றா. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளுமே தீர்மானம் பண்ணி வைக்கிறா. வச்சுட்டு இந்த கிழமைகளை இதன் அடிப்படையில் தான் பிரித்தார்கள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு திங்கட்கிழமை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிற மாதிரி முதல் ஒரு மணி நேரம் சூரிய உதயத்திலிருந்து முதல் ஒரு மணி நேரம் எந்த ரேசினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதோ அந்த ரேஸை பேஸ் பண்ணி இதுதான் இன்றைய தினத்தினை ஆளுகிறது அப்படிங்கிற மாதிரி கிழமைகளை பிரிக்கிறார்கள். இப்படி அந்த நாளினுடைய கிழமையை தீர்மானித்து விட்டு அதனை தொடர்ந்து இந்த ராகு காலம் யமகண்டம்லாம் எப்படி வர்றது அப்படிங்கிறதையும் அவ வந்து அதை கணக்கு போட்டு வச்சிருக்கா. இந்த கணக்கு எதன் அடிப்படையில் அமைந்திருக்கிறது என்பதை நாளைய தினம் தொடருவோம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் இதே ராகு காலம் யமகண்டம் குறித்த அந்த ஆராய்ச்சியோடு சந்திக்கிறேன். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.